இப்போ ரொம்ப ஒரு மோசமான உடல்நிலையை ப இது இருக்குது. இப்போ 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 நம்ம பேசிக்கிட்டு இருக்க நேரம் வரைக்கும் அவருடைய உறவினர்கள், சொந்தக்காரர்கள், நண்பர்கள், வெல்விஷர்ஸு எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம், யாராவது நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே சொல்லுங்கள்.
இப்போ அவர் எங்க இருக்காருன்னு தெரியலையா?
எங்கே இருக்கிற பேரண்ட்ஸுக்கே தேடிக்கிட்டு இருக்கு.
அப்ப அந்த வீடியோல எங்க இருந்து வந்தது?
ஏதோ ஒரு வீட்டிலேருந்து வெளியில் கிளம்பி போய் எங்கே தனியாக ரொம்ப நாளாக இருக்கிறாப்லையா, ஒரு வீட்டில் தனியாக ஒரு வீடை பிடிச்சி அங்கே இருக்கிறார். அங்கேருந்து அந்த வீடியோ போட்டிருக்காரு. அதுக்கு இந்த வீடியோவை பார்த்த பிறகு தான் எல்லாருக்கும் பயங்கர ஷாக் ஆகி மூவ் ரீச் பண்ணுறாங்க. இப்போ இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களோட கசின் ஒரு பொண்ணு கூட நேற்று ஒரு ட்வீட் பண்ணி போட்டுருச்சு, என்னோட கசின் தான் ஸ்ரீ, கடந்த கொஞ்ச நாளாக வந்து சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் இருந்தாப்புல வீட்டை விட்டு தனியாக போய் தான் இருக்கிறாப்புல, யாராவது நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இமீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு நீங்கள் எஸ்ஆர் பிரபுவும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. தயவுசெய்து யாராவது பார்த்தீங்கன்னா கொண்டு கொண்டு வாங்க. அவங்க அப்பா அம்மா தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தேடி கண்டுபிடிச்ச பிறகு தான் அவரை வந்து ரெக்கவரி பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு போயிட்டாப்புல. ஒரு நல்ல கலைஞர், இளைஞர், ஒரு யதார்த்தமான முகம், பக்கத்து வீடு எந்த வீடு நம்ம பார்க்குற மாதிரியான முகம், நல்ல நடிப்புமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆரவாரம் இல்லாத ரொம்ப யதார்த்தமாக நடிக்கக்கூடிய நடிகர், வளர்ந்து வரக்கூடியது.
வழக்கெண்லயே ரொம்ப அற்புதமா நடிச்சிருப்பாரு.
அது காரணம் வந்து பல காரணம்னு சொல்கிறாங்க. அவர் வந்து சில படங்கள் நடித்தார், அந்த படத்துக்கு சம்பளம் சரியாக கொடுக்கல, அதனால இந்த ஒரு சம்பளம் சரியாக கொடுக்கறதுனால இந்த அளவுக்கு போக மாட்டாங்க. அது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரணமாக இருக்குது.